நாங்க வீட்லயே சும்மா இளையராஜா பாடலை போட்டு விளையாடிட்டு தான் இருப்போம். அப்ப எங்களுக்கு ஒரு விளையாட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதோ கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. இதுல ஒரு சீட்டு இருக்கு, அதை எடுத்து பார்த்து படிச்சுட்டு அந்த பாடலை நடித்து காட்டுவீர்கள், நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்களாம்.
ஓகே.
ட்ரை பண்ணுவோங்க.
ஓ, ஓகே.
அந்தாட்சரி கேமா? மறைந்திருந்து பார்க்குமா?
ஹலோ, இளையராஜா கான்சர்ட்க்கு வந்து மன்னிச்சு விட்டுறோம், மன்னிச்சு விட்டுறோம்.
பூ மலரும் பிளா பிளா பிளா.
அதுல உள்ள ஹீரோயின் சொல்லட்டுமா? ஹீரோயின் சொல்லுங்க.
எனக்கு ரேவதி நினைக்கிறேன்.
அக்கா, நான் கடைசியா பார்த்த படம் வந்து ஷோலேக்கா.
அவங்க கல்யாணி.
கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.
தெரியாது.
நிஜமா
சத்தியமா.
பொத்தி வச்சு,
சூப்பரா.
தெரியாதுங்க.
பொத்தி வச்சு.
மல்லிகை மொட்டு.
இப்ப பாடுங்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு, டிங் டிங், அவ்வளவுதாங்க தெரியும்.
சூப்பர், செமையா கண்டுபிடிச்சீங்க.
தேங்க்ஸ்க்கா.
Thank you so much, thank you.
Thank you, thank you.
சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க, ப்ரோக்ராம் செமையா இருக்கு. Thank you.